வணக்கம். நேற்றுக்கு தான் நாள் 1. நேற்றுக்கும் திவாகரை வச்சு தான் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்காவது விடுவாங்க திவாகரன்னு பார்த்தா இன்னைக்கு நாள் 2. இன்னைக்கும் திவாகரை வச்சு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. திவாகரை இவங்க சூப்பர் ஸ்டார் ஆக்காம விட மாட்டாங்க போல. சரி பரவாயில்ல, அது திவாகருக்கு தான் நல்லது. பட் ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா ஜோ அவங்க கொஞ்சம் சாஃப்டாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹார்டாகவே, ஐ மீன் சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறோன்னு ஒரு ஆணவமாக என்னங்கிறது தெரியல. அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸில் உள்ள அனைத்து பெண்களும் பார்த்தீங்கன்னா திவாகரை தான் வேலை செய்ய, அந்த வேலை செய்ய, இந்த வேலை செய்யுன்னு சொல்லி ரொம்ப இருக்கிறாங்க. திவாகரும் அதுக்கு சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுறாரு, நல்ல மாதிரி தான் எல்லாமே பண்ணுறாங்க. பட் ஆனால் இதில் குறிப்பாக சொல்ல போனால் பார்வதியை பா எப்படி சொல்கிறேன்னு தெரியல, எல்லா கேரக்டரையும் சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக பார்வதிக்கு வாய்ப்பு இருக்குது, டைட்டில் வின்னர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன். வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலை, வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே மாதிரி போனாங்கன்னா எல்லா கேரக்டரையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பிரவீன்ராஜை பற்றி சொல்ல போனால் ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா நேற்றுக்கு இதில் அவரே சொன்னார், நான் வந்து திவாகரை ஒரு மனுஷனாவே மதிக்கல, மதிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படின்னு தெரியல, பார்ப்போம், பொறுந்திருத்து பார்ப்போம்.